நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் டாக்டர் சங்கீதா ராம்குமாருங்க. இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா திருமணம் அப்படிங்கிற விஷயத்துல நிறைய பேர் தடங்கல்களை வந்து சந்திக்கிறாங்க. ஒரு சில முன்ன காலத்துலலாம் பாருங்க, 20, 21 வயசு, 22 வயசு ஆச்சுன்னா கல்யாணம் பண்ணி கரெக்டா காலகாலத்துல குழந்தை பாக்கியம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா 30 வயசு, 35 வயசு, 40 வயசு, ஏன் 45 வயசு வரைக்கும் கூட திருமணம் ஆகாம நிறைய பேர் வந்து திருமணம் ஆகல அப்படிங்கிறதுக்காக ஜோதிடராக எங்ககிட்ட வரீங்க. திருமணத்துல எதனால தடை ஏற்படுது, அந்த தடையை வந்து நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணலாம், தடையை எளிமையா நீங்க வந்து சிம்பிளா நீங்களே வந்து நிவர்த்தி பண்றது எப்படி அப்படிங்கிறத வந்து பார்ப்போங்க. mesh Rashi மேஷ லக்னம் இதுல வந்து பிறந்தவங்களுக்கு திருமண தடையை நீக்கி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வரன் வந்து எப்படி அமைக்கிறது அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்ப்போங்க. மேசராசியை பொறுத்த வரைக்குங்க உங்கள் ராசி அதிபதி மேசராசிக்காரங்க எப்பயுமே பாருங்க ஒரு விஷயத்த வேக வேகமா செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம்னா உடனே செஞ்சு முடிஞ்சிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களோட திருமண விஷயத்துல பாத்தீங்கன்னா அவங்களோட அவசரத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது முடியறது ரொம்பவே சிரமங்க. இந்த மேசராசிக்கு வாழ்க்கை துணை ஸ்தானாதிபதி அப்படின்னு பார்த்தோம்னாங்க உங்கள் ராசிக்கு லக்னத்துக்கு 7ஆம் இடம் அப்படின்னா துலாம் ராசி துலாம் லக்னங்க. இவங்க தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு சொல்லக்கூடியவங்க, சுட்டி காட்டக்கூடிய ஒரு அம்சம் துலாம் ராசி துலாம் லக்னம் தான். அப்ப துலாம் ராசி துலாம் லக்னாதிபதி அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுங்க. சுக்கிரன் தான் மேச ராசி மேச லக்னக்காரங்களுக்கு திருமணம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உங்களோட ஜாதகத்துல. அப்ப சுக்கிரனோட நிலையை வச்சுதான் நம்ம வந்து உங்களோட வாழ்க்கை துணையை தீர்மானிக்க போறோம். அப்ப சுக்கிரன் உங்களோட ஜாதகத்துல எந்த கட்டத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெளிவா பார்க்கணும். உங்கள் ஜாதகத்துல சுக்கிரன் வந்து மேஷத்துல, அதாவது உங்க ராசியிலேயே சுக்கிரன் இருந்தாரு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமைகள்ல முருகன் வழிபாடு பண்றது ரொம்பவே சிறப்புங்க. அது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை போயிட்டுங்க மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணணும். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு மூணு விளக்குங்க, நல்லெண்ணெய் விளக்கு 3 விளக்கு ஏத்திட்டு முடிஞ்சா செவ்வரளி பூ சாற்றி வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு நீங்க என்ன பண்ணணும்னா மல்லிகை பூ, அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளை தாமரைப்பூ அதை சாற்றி நெய் விளக்கு. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் அதிபதி மகாலட்சுமி தாயார், மகாலட்சுமிக்கு பிடிச்சது நெய். அப்ப நெய் விளக்கு வச்சுட்டு அது மட்டும் இல்லாம மல்லிகை பூவோ அப்படி இல்லைன்னா வெள்ளத்தாமரை பூவும் அம்மாவுக்கு சாத்திட்டு எனக்கு திருமணம் நல்லபடியா நடக்கணும், எனக்கு வாழ்க்கை துணை நல்லபடியா வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வர்றது ரொம்பவே சிறப்புங்க. இதே உங்களுக்கு சுக்கிரன் உங்களோட மேசராசிக்காரங்களுக்கு லக்னக்காரங்களுக்கு ரிஷபத்துல சுக்கிரன் இருந்தால், சுக்கிரன் ரிஷபத்துல இருந்து உங்களுக்கு மற்ற காரணங்களால திருமண தடை ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு வெள்ளிக்கிழமைங்க நீங்க என்ன பண்ணணும்னா மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுங்க. கூடவே வெள்ளத்தாமரை பூ வச்சு ஒரு மல்லிகை பூ வச்சு வந்து ப்ரே பண்ணிட்டு அந்த மகாலட்சுமிக்கு வந்து அடிப்பிரதட்சணம் பண்ணணும். ஏன் அப்படின்னா ரிஷபம் அப்படிங்கிறது நிலத்தத்துவ ராசி அப்படின்னு சொல்லுவோங்க. அப்ப நிலத்தத்துவ ராசி உங்களுக்கு வந்து அந்த ராசியில உங்களுக்கு சுக்கிர பகவான் நிக்கிறனால அடிப்பிரதட்சணம் ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சு ஒரு வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதலை வந்து நீங்க நிறைவேற்றும் போது உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகிறதுக்கான ஒரு பிராப்தம் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த உங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து உங்களுக்கு மிதுன ராசியில இருக்கார் அப்படின்னா இதுவே வந்து பாத்தீங்கன்னா புதன்கிழமையில பெருமாள் கோயிலுக்கு போகணும். அது மட்டும் இல்லாம வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் கோவிலுக்கு போயிட்டுங்க நல்ல வாசனை மிக்க பொருளால வந்து அம்மாவுக்கு பொருள்கள் வாங்கி கொடுக்கணும். அதாவது ஏலக்காய் மாலை போடுறது, இந்த மாதிரி வாசனையான பொருள், தூப தீபங்கள் அதெல்லாம் வந்து வாங்கி கொடுக்கறது, சாமிக்கான அபிஷேக பொருட்களை வந்து வாங்கி தர்றது. அதுவும் குறிப்பா அதுலயுமே எந்த மாதிரியான அபிஷேக பொருள் அப்படின்னா நல்ல வாசனை திருமஞ்சன பொடி இருக்கு பாத்தீங்களா, திருமஞ்சன பொடி வாங்கி தர்றது. இந்த மாதிரியெல்லாம் நீங்க வந்து பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் குறிப்பா தொடர்ச்சியாக நீங்க 5 வாரங்கள் மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்றதும், பெருமாளுக்கும் 5 வாரம் புதன்கிழமைகள்ல அதுவும் குறிப்பா வந்து துளசி சாற்றி பெருமாளை வழிபட்டு வர்றதும் உங்களுக்கு திருமணம் சீக்கிரம் நடக்கிறதுக்கான ஒரு விஷயமா உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து கடக உங்களோட ஜாதகத்துல சுக்கிரன் வந்து கடக ராசியில இருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, திங்கக்கிழமையில பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோயில்ல போய் வழிபாடு பண்ணுங்க. அம்மன் கோயிலுக்கு 2 பாக்கெட் குங்குமம் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு ஒரு பாக்கெட் வந்து அங்கேயே கொடுத்துட்டு இன்னொரு பாக்கெட்டை வாங்கி வீட்டுல வச்சுக்கோங்க. அந்த குங்குமத்தை டெய்லியும் நெத்தியில வச்சுக்கோங்க. அதாவது ஒரு எத்தனை வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9 வாரம் வந்து போயிட்டு வாங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு மல்லிகைப்பூவோ இல்லை வெண்தாமரை மலரோ சாற்றி வழிபாடு பண்ணுங்க. ஒரு 9 வாரம் முடிச்சுட்டு, அதாவது அம்மனுக்கும் 9 வாரம், மகாலட்சுமி தாயாருக்கும் 9 வாரம், இந்த 9 வாரங்கள் நீங்க வந்து விளக்கு போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் 9வது வாரம் சுமங்கலிகளுக்கு உங்க மங்கள பொருட்கள் நீங்க வாங்கி வந்து அவங்க கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது சிறப்பு. அந்த என்ன மங்கள பொருட்கள் வாங்கி கொடுக்கலான்னா அவங்கவுங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி, நல்ல வசதியா இருக்கிறேன் அப்படின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா புடவை, மஞ்சள், குங்குமம் அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இல்லைங்க நான் வசதி குறைவாக தான் இருக்கேன் அப்படின்னா பிளவுஸ் பிட்டு, மஞ்சள், குங்குமம், பூவு, முடிஞ்சா மருதாணி பொறிச்சு அந்த மருதாணியை அரைச்சி ஒரு பாக்கெட் பண்ணி அதை கொடுக்கறதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம், உங்களோட ஏழாம் அதிபதியான சுக்கிரன் சிம்ம ராசியில இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணலான்னாங்க, சிம்மம் அப்படின்னா சூரியனோட வீடு. அப்ப சிவன் ஞாயிற்றுக்கிழமை சிவன் வழிபாடு பண்றது உங்களுக்கு ரொம்பவே சிறப்புங்க. சிவனுக்கு ஒரு 2 வில்வலையாவது சாத்தி எனக்கு நல்லபடியான வாழ்க்கை துணை கிடைக்கணும் அப்படின்னு ஒரு 9 வாரம் வந்து வழிபாடு பண்ணி வச்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு வெண்தாமரை மலரோ இல்லைன்னா வந்து மல்லிகை பூவோ வாங்கி கொடுத்துட்டு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதுவும் குறிப்பா விளக்கு வைக்கணும். விளக்கு வந்து நீங்க நிறைய விளக்கு வைக்கணும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு சுக்கிரன் சிம்மத்துல இருந்துச்சுன்னா அது நெருப்பு தத்துவ வீடுங்க. அப்ப நீங்க வந்து 9 விளக்கு நெய் விளக்கு வைக்கலாம், 9 நல்லெண்ணெய் விளக்கு வந்துட்டு சிவபெருமானுக்கு வைக்கலாம். எந்த அளவு விளக்கு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா நாமகிரி, அதாவது லக்ஷ்மி தாயாருக்கு ஒரு 1/2 லிட்டர் நெய் வாங்கி கொடுக்கறது விளக்குக்காக கோயில்ல. அது மட்டும் இல்லாம அதே மாதிரி சிவன் கோயில்ல வந்து ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கறது. இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்க வந்து பண்ணும்போது அங்க இதெல்லாம் செஞ்சுட்டு ஒரு வேண்டுதல் வைக்கும் போது உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை துணை கிடைக்கும். அடுத்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு கன்னி வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா நீங்க புதன்கிழமைகள்ல பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. பெருமாளுக்கு துளசி சாத்தி வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாம வெள்ளிக்கிழமை இதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு நல்ல வாசனையான மலர், அப்படி இல்லைன்னா வெண்தாமரை மலர் சாற்றிட்டு நெய் விளக்கு வச்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கன்னியும் வந்து பாத்தீங்கன்னா நிலத்தத்துவ ராசி. அதனால அந்த கோயிலை சுத்தி, அதாவது ரொம்ப பெரிய கோயிலா இருந்தா ஒரு தடவை மட்டும் அடிப்பிரதட்சணம் வச்சு சுத்தலாம். இல்லைன்னா சின்ன கோவில் தான் அப்படின்னா ஒரு 3 தடவை 5 தடவை உங்களால பிசிக்கலா எந்த அளவு செய்ய முடியுமோ அந்த அளவு சுத்திட்டு வாங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்து உங்களுக்கு சுக்கிரன் வந்து துலாம்லேயே ஆட்சியா இருந்தார் அப்படின்னா இதுக்கும் நீங்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்றது சிறப்புங்க. 9 வாரம் போங்க. 9 வாரமும் வந்து எப்பயும் போல நெய் விளக்கு வச்சுட்டு சாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா தூபத்துக்கு காட்டக்கூடிய அந்த பொருளை வந்து வாங்கி கொடுங்க. நல்ல வாசனையான பொருளை வாங்கி கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. 9 வாரம் முடிச்சதுக்கு அப்புறம் 9 சுமங்கலி பெண்களுக்கு பிளவுஸ் பிட்டு இல்லைன்னா புடவை அந்த மாதிரி மங்கள பொருட்கள் வாங்கி கொடுத்துட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது உங்களுக்கு திருமணத்துல உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணையை வந்து அமைச்சு கொடுக்குங்க. அடுத்தது உங்களுக்கு வந்து விருட்சகத்துல சுக்கிரன் இருந்தார் அப்படின்னா விருட்சகத்துக்கான அதிபதி அப்படிங்கும்போது செவ்வாய்ங்க. செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு செவ்வரளி மலர் வந்து சாற்றி பிளஸ் வந்து நல்லெண்ணெய் விளக்கு உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒரு 9 விளக்கு வச்சுட்டு 9 வாரம் வழிபாடு பண்ணுங்க. அப்புறம் இதை பண்ணிட்டு வெள்ளிக்கிழமைகள்ல தொடர்ச்சியா அது செவ்வாய்க்கிழமை பண்ணீங்கன்னா இது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு வந்து நெய் விளக்கு வச்சுட்டு 9 வாரம் இதே மாதிரி வழிபாடு பண்ணுங்க. இதுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருளை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வாங்கி கொடுங்க. பன்னீர் வாங்கி கொடுக்கலாம், என்னென்ன பால் வாங்கி கொடுக்கலாம், தயிர் வாங்கி கொடுக்கலாம், நீர் பொருட்கள், நீர் அபிஷேகத்துக்கான நீர் சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ஒவ்வொரு வாரமும் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு திருமணம் எனக்கு நல்லபடியா நடக்கணும், எனக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை அமையணும் ப்ரே பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்க தனுசு ராசியில உங்களுக்கு சுக்கிரன் இருந்தார் அப்படின்னா வியாழக்கிழமையில நவகிரகத்துல இருக்க குரு பகவானுக்கோ இல்லை அப்படின்னா தட்சிணாமூர்த்திக்கோ ஒரு விளக்கு வைக்கணும். ஏன்னா இது நெருப்பு தத்துவ ராசிங்க. விளக்கு வச்சு அதுவும் குறிப்பா 3 விளக்கு வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அஸ் யூஷுவல் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு நெய் விளக்கு வச்சு வழிபாடு பண்றது ரொம்பவே நல்லது. அந்த நெய் விளக்கும் வந்து பாத்தீங்கன்னா 9 வாரம் வைங்க. குரு பகவானுக்கு 3 வாரம் விளக்கு போடுங்க, மகாலட்சுமி தாயாருக்கு 9 வாரம் நெய் விளக்கு போடுங்க. அதுவும் குறிப்பா நெய்க்கு வந்து சாமிக்கு விளக்கு வைக்கிறதுக்காக ஒரு 1/4 லிட்டர் 1/2 லிட்டர் உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி நெய்யும் வந்து வாங்கி கொடுத்துட்டு வழிபடுறது ரொம்பவே சிறப்புங்க. அடுத்து வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு மகர ராசியில இருந்தார் அப்படின்னாங்க சனிக்கிழமையில சிவன் கோயில்ல இருக்கிற சனி பகவான் வழிபாடு பண்ணிட்டு அவருக்கு நல்லெண்ணெய் விளக்கு வச்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகைப்பூ இல்லைன்னா வெண்தாமரை மலர் சாற்றிட்டு அடிப்பிரதட்சணம், அங்க பிரதட்சணம் இல்லைன்னா அடிப்பிரதட்சணம். அடிப்பிரதட்சணம்ங்கிறது எல்லாத்தாலையும் செய்யக்கூடிய விஷயம்தான். ஒரு தடவையாவது நம்ம சுத்திட்டு வரலாம். இல்லை என்னால அங்க பிரதட்சணம் பண்ண முடியும் அப்படின்னாலும் தாராளமா அங்க பிரதட்சணம் பண்ணிட்டு வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. ரெகுலரா 9 வாரம் பண்ணுங்க. 9 வாரம் முடிவுல சுமங்கலி பெண்களுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு மங்கள பொருட்கள் தானம் பண்ணிட்டு வர்றது சிறப்புங்க. அடுத்து கும்பராசிக்கு வந்து பாத்தீங்கன்னாங்க அதிபதி சனி பகவானா வரனால சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சனிக்கிழமை போயிட்டு அதுவும் சனி ஹோரையில போய் வேண்டுதல் வச்சுட்டு வாங்க, எனக்கு திருமணம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாருக்கு நல்ல வாசனையான பொருட்கள், அதாவது தூப தீபத்துக்கு அந்த பொடியெல்லாம் கொடுப்பாங்களே அந்த மாதிரி பொடியை கொடுத்து ஒரு வேண்டுதல் வச்சுட்டு குறிப்பா வந்து ஒரு 9வது வாரம் முடிவுல 9 வாரம் தொடர்ச்சியா பண்ணிட்டு 9வது வார முடிவுல சுமங்கலி பெண்களுக்கு உங்களால முடிஞ்ச தானம் பண்ணிட்டு வாங்க. அடுத்து மீனம் அப்படின்னு உங்களோட சுக்கிரன் வந்து மீனத்துல இருந்துச்சு அப்படின்னா சுக்கிரன் வந்து அங்க உச்சம் பெறாருங்க. அது வந்து நீர் ராசியாவும் இருக்கு. அப்ப வியாழக்கிழமைகள்ல நீங்க வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா குரு பகவானுக்கு மஞ்சள் மலர் சாற்றி வழிபாடு பண்ணுங்க. கொண்டக்கடலை வந்து வச்சு வழிபாடு பண்றதும் ரொம்ப சிறப்பு. வியாழக்கிழமை அதை பண்ணிட்டு நீங்க வெள்ளிக்கிழமைகள்ல வந்து மகாலட்சுமி தாயாருக்கு நல்ல வாசனையான மலர், வெண்மை நிற வாசனை மலர், அந்த மல்லிகை பூவாகட்டும் இல்லை எந்த பூவா இருந்தாலும் சரி, வாசனையா இருக்க வெள்ளை பூவை சாற்றி இல்லைன்னா வெண்தாமரை மலரை சாற்றிட்டு நெய் விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்க. முக்கியமா நீர் சம்பந்தப்பட்ட பொருளை அபிஷேகத்துக்கு கொடுங்க. பால், பன்னீர், தயிர் இந்த மாதிரியான நீர் சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து சாமிக்கு அபிஷேகத்தை கொடுத்து முடிஞ்சா அந்த அபிஷேகத்தையும் பார்த்துட்டு வாங்க. இதை 9 வாரம் பண்ணுங்க. உங்க ஜாதகத்துல திருமணம் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய தோஷங்கள் ஓரளவு இதனால நிவர்த்தி ஆகுங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை அமையும். இல்லைங்க எங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, இருந்தாலும் என்னோட கணவன் அல்லது மனைவியோட நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் நீங்க இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.